வந்திருக்கும் பத்திரிகை மீடியா சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு டென்ஷனோட இதே இடத்துல வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் அவங்க அவங்களை எல்லாம் சந்தித்தோம் எல்லாருமே ஒரு பயம் இருந்துச்சு யாருக்கும் இவங்களுக்கெல்லாம் ஆனால் எனக்கு அந்த கொஞ்சம் பயம் இல்லை ஏன்னா படம் பார்த்தா எனக்கு படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த பதினாறு வயது நிலையில் கமல் சார்கிட்ட சீதையுமே சொல்லுவாங்க எல்லாம் ஒண்ணும் கோபாலுக்கு கூப்பிட்றாங்களா எங்க சொல்றாங்க நான் ஒருத்தான் கோபாலட்சுணன் சொல்றேன் எல்லா சப்பானி சப்பானு சொல்றாங்க அந்த மாதிரி அந்த படம் ஆராய்க்க போது இண்டஸ்ட்ரியில் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன் அந்த இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வியாபாரத்தில் இருக்கும் பெரும் புள்ளிகள் நிறைய பேர்கிட்ட வந்து நான் அந்த படத்தை பற்றி பேசும்போது இந்த படத்தோட ஓப்பனிங் வந்து திரையுலகத்தில் பல பேரை வந்து ஆச்சரியப்படுத்தும் ஏன் சில பேருக்கு அதிர்ச்சியை கூட கொடுக்கும் அவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கும் பாருங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் யாருமே நம்பலை என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க நியூ ஃபேஸ் வச்சு எடுக்கிறீங்க நீங்கள் இந்த படத்துக்குள்ள பெரிய ஓப்பனிங்கன்ட்டு பட்டு நான் அதில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன் ஏன்னா ஆதியோட பவர் என்ன எனக்கு நல்லா தெரிஞ்சும் முதல்ல இருந்தேன் ஏன்னா ஒரு தடவை நான் ஆதி ஒரு காலேஜுக்கு போகிறோம் என் சார் பார்க்க போயிருந்தோம் ஒரு காலேஜ் ஷூட்டிங் பர்மிஷன் விஷயமா அந்த காலேஜுக்குள்ளே போகும்போது நாங்கள் நேராக பிரின்ஸ்பல் ரூம்கிட்ட போயிட்டோம் அட்மிஷனுக்காக பேரண்ட்ஸ்லாம் உக்காண்ட்டுருந்தாங்க ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க கொஞ்சம் பேர் அது ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இருந்தாங்க எல்லாம் ஒரு மிடில் ஏஜ் இருந்தாங்கன்னு உள்ளே போகும்போது எல்லோரும் நானும் ஆதியம் படத்தை பார்த்தோன்னு என்னையை பார்த்தோன்னு எல்லாம் ஓடி வந்து என் கவுண்ட் என்னெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க அப்போ நான் அவர் வந்தாவது திரும்பி ஆதி பார்த்து லுக் விட்டேன் எப்படி பவர் அப்படிங்கிற மாதிரி இவன் ஆதி சும்மா இருந்தார் அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போய் ப்ரின்ஸிபல் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நாங்கள் வெளியில் வந்தோம் அதுக்குள்ளே நாங்கள் வந்த செய்தி கேட்டு ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அசம்பிள் ஆகிட்டாங்க இப்போ அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆதியை சுற்றிக்கிட்டாங்க ஒருத்தர் கூட என் பக்கம் தெரியும் பாக்கலாம் இப்ப அதே லோக்கு வந்து ஆதி திருப்பி என்ன விட்டா அப்படி இப்ப எப்படி அப்படின்ட்டு வாதியோட வளர்ச்சியில வந்து நான் இருந்து பார்த்துட்டு இருக்கேன் ஆதி கிழக்கு இருக்கிற இளைஞர்கள் மேல வந்து ஆதி இளைஞர்களுக்கு ஆதி மேல இருக்கிற அந்த ஈர்ப்பு அது வந்து அவரோட பாடல் ஆகட்டும் இல்ல தமிழ் மேல அவர் கொண்ட பற்றாகட்டும் இல்ல அந்த ஜல்லிக்கட்டு இஷ்யூ ஆகட்டும் எல்லா விஷயத்துலயும் எல்லாத்துக்கும் மேல வந்து ஒரு தனி மனுஷனா தனி ஒரு சின்ன பையனா தனியா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சென்னைக்கு வந்து அவர் ஜெயிச்ச கதையாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிருந்துச்சு குறிப்பாக இளைஞர்கள்ட்ட அந்த ரீச் வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும்னு நான் கணிச்சேன் அது போக ஆதியோட திறமை மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு இந்த ஸ்கிரிப்ட் மேல அப்புறம் இந்த படத்தை எடுக்க எனக்கு மெயினாக தோன்றேன் ஆதி இந்த படத்துல ஆதி அன் ஜீவா பண்ண அந்த இப்பா தமிழர்களோட பாடல்கள் ஏன்னா அந்த படத்தோட கதை கேட்கறதுக்கு முன்னாடியே நான் கேட்டு எனக்கு ஓகே பண்ண பாடல்கள் தான் அந்த படத்துல வந்து நிறைய இருக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த படத்தோட வெற்றி மேல எனக்கு ரொம்ப ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்துச்சு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன்ல எங்கேயுமே நான் வந்து ஆதியை கண்ட்ரோல் பண்ணல இன்ஃபேக்ட் வந்து நான் திட்டிருந்தேன் இன்னும் செலவு பண்ணி நல்லா கிராண்டியராக எடுக்கணும் எடுக்கணும் நான் ஆதி நான் பண்றதுனால வந்து என்னடா நம்மளே படம் மாட்டாத கொஞ்சம் மிச்சம் பண்ணி எடுப்போம் ரொம்ப சுருக்கி சுருக்கி கஷ்டப்பட்டு எடுத்தாப்புல அது அல்டிமேட்டா படத்தோட குவாலிட்டி தான் முக்கியம் நல்ல கிராண்டாக பார்க்குறவங்க ரசிக்கணும் அப்பதான் உனக்கு ஃபியூச்சர் படம் ஜெயிச்சாதான் அந்த படம் எடுத்த எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நல்லா நல்லா எடுங்க நல்லா எடுங்கன்னு சொன்னேன் ப்ராடக்ட் ரொம்ப ஒரு அருமையாக ஆதி ஃபைனலாக கொடுத்துருந்தாரு படம் ஜெயிக்கும் நினைச்சேன் ஏன்னா நான் அது என்னோட பிஸ்னஸ் அந்த பெருந்தலைகள்டெல்லாம் பேசும்போது கூட நான் சொன்ன விஷயம் என்னென்னா சிட்டியில் எல்லாத்துலேயும் சூப்பர் இந்த படத்தில் ஓப்பனிங் கீழே எப்படின்னு எனக்கு தெரியாது அந்த சிட்டினா கோயம்புத்தூர் ஆகட்டும் சென்னை ஆகட்டும் மதுரை திருச்சி சேலம் ஈரோடு திருநெல்வேலி இந்த மாதிரி சிட்டியில எல்லாம் அந்த படம் பிரமாதமாக போகும் பிரமாதமான ஓப்பனிங் இருக்கும் கீழே பற்றி எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன் ஆனால் என்னுடைய கணிப்பை மீறி இந்த படம் வந்து

நிறைய காம்படிஷன் கூட வந்துச்சு எல்லாத்தோட பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒரு சம்பத்த சந்தோஷமான விஷயம் நானும் வந்து விக்ரம் வேத தயாரிப்பு சசிகாந்த் கூட பேசிக்கிட்டோம் அது போக நிறைய தயாரிப்பாளர்கள் போன் பண்ணி அவங்களோட சந்தோஷத்தை சொன்னாங்க அதாவது ஒரு நாலு அஞ்சாறு வாரம் இன்ஃபேக்ட் ஆப்டர் பாகுபலி தியேட்டருக்கு ஆளுகள் யாரும் வர்றது இல்லை எஸ்பெஷலி ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பிரச்சனை நடுவில் தேட்டருக்கு எல்லாம் ஸ்ட்ரைக் நடந்துச்சு அதுக்கப்புறம் தேட்டர்ல வர ஆடியன்ஸோட கணக்கு பார்த்தா ரெண்டு டபுள் டிஜிட்டல தாண்டல சமயம் சிங்கிள் டிஜிட் கூட வரல நிறைய இடத்துல ஷோக்கள் கேன்சல் ஆச்சு ஸோ ஒரு மித்து மாதிரி பரவிருச்சு இனிமேல் சினிமா வந்து யார் தே வர தயாரா இல்லை சினிமா அழிஞ்சிருச்சு ஆஹ் தேட்டருக்கு வர மக்கள் வேற பழக்கத்தை மறந்துட்டாங்க மாதிரிலாம் இருந்தபோது ஒரு நல்ல அறிகுறியாக இந்த ரெண்டு படம் மீத்தை முறுக்கு நான் வேற தான் சேர்த்து சொல்றேன் ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் ஓடுச்சுன்னா இன்னொருத்தங்க படம் ஓனா நமக்குலாம் எல்லாம் இருக்கும் முதல் தடவையா இந்த ரெண்டு படத்தோட வெற்றி வந்து இண்டஸ்ட்ரியில வகிக்கிற எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு ஏன்னா பீப்புள் ஆர் பேக் டு தேட்டர்ஸ் எல்லா தேட்டர்லயும் ஜெய ஜெயன் கூட்டம் கேண்டீன்ல கூட்டம் சைக்கிள் இதுல கூட்டம் போது பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய கணிப்பு சிட்டியில இந்த படம் வெற்றி படும் நினைச்சேன் அந்த கணிப்பெல்லாம் தாண்டி பட்டி தொட்டி எல்லாம் வெற்றி பெற்றிருக்கு ஆக்சுவலாக டைரக்ட் பண்ண படத்துல வந்து உள்ளத்தேலித்தா படத்தை வந்து ஒரு கல்ட் மூவியும்பாங்க என்னைக்கு நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு படம் ஒன் ஆஃப் த டாப் சூப்பர் ஹிட் மூவிஸ் பெஸ்ட் மூவிஸ் தான் எனக்கு சொல்ல தெரியாது பட் ஒரு கல்ட் மூவியாக வந்து பல பேர் நினைவில் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு படமாக சொல்லுவாங்க அந்த மாதிரி என் தயாரிப்பில் இதுக்கு மேலே எவ்வளோ வெற்றி படம் கொடுத்துருந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு சிகரம் வச்ச மாதிரி இந்த மீசை முறுக்கு படம் வந்திருக்கு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு இளைஞன் வந்து அவரே நடித்து யார்கிட்டையும் உதவி இயக்குனராக இல்லாமல் அவரே டைரக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணி அது வந்து இன்னைக்கு ஒரு கல்ப் மூவியாக ரிலீஸ் ஆன மூணாவது நாளே வந்து இதுக்கு வந்து ஒரு கல்ப் மூவிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடைச்சிருக்குன்னா அது அந்த அச்சீவ்மெண்ட் சாதாரண விஷயம் இல்லை ஆதிக்கும் ஆதியோட டீம் எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்கள் ஒரு இளைஞர் பட்டாளம் இந்த பட்டாளத்தில் நானும் செஞ்சிருந்தால் கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருக்கு எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட் சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நடித்த ஒரு ஒரு சீன் வர கேரக்டர் வந்து ஆர்டிஸ்ட் கொண்டு ஃபுல் அண்ட் வர பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் கிளாப்ஸு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் போனாங்க வீட்டில் போய் ஒரே என்ன திட்டு என்னடா படம் எடுத்து வச்சுருக்கீங்க ஒரு டைலாக் கேட்க மாட்டேங்குது என்னென்னா படம் ஆரம்பிச்சது எண்டு வரைக்கும் எல்லாம் கை தட்டிட்டு இருக்காங்க இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வெற்றிகள் வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த என்டைய டீமுக்கும் வந்து என்றைக்கும் தொடரணும் இந்த வெற்றிக்கு முழு முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதி தான் நாங்கள்லாம் அந்த சப்போர்ட்டிங் கார்ஸ் அதனால் ஆதிக்கு எனது வாழ்த்துக்கள் இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு எனது நன்றி இன்னும் பல வெற்றிகளை கொடுத்து எனது வாழ்த்துக்கள் உங்க ஒத்துழைப்பு அனைவருக்கும் நன்றி கொடுத்த கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி இந்த மாதிரி என்ன நீங்க உங்கள் பத்திரிகை மீடியா சகோதரர்கள் அன்பு அனைவரோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை இல்லை இந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்கிரீன் பக்கமாக ஆரம்பித்தோம் ஷோஸ் அதுக்குன்னு ஒரு கணக்கு இருந்துச்சு இப்போ அது அப்படியே வந்து இந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மெட் ஆகிடுச்சு நாட் ஓன்லி தமிழ்நாடு ஓவர்சீஸ் நோக்கி எல்லா இடத்துலையும் பெங்களூர் ஆகட்டும் எவ்ரிவேர் ஆக்சுவலாக போன வாரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல இந்த வாரம் அவங்க அழைச்சி கூப்பிடுறாங்க நிறைய தேட்டர்ஸோட சோ இந்த படத்தோட ஒரு உண்மையான வெற்றி ஒரு சினிமாவோட வெற்றிங்கிறது இதுதான்ட்டு எனக்கு தோணுச்சு ஐ வாண்ட் டு ஷேர்